வணக்கம், நான் உங்களுடைய அன்பு சகோதரன் மூர்த்தி தேவர் பேசுகிறேன். நேற்றைய முன்தினம் நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள தேவர் சிலை குறித்து ஒரு காணொளி ஒன்று வெளியிட்டேன். அந்த காணொலியில் சிறுவை தலைவர் என்று குறிப்பிட்டு சிறுவையில் வாழக்கூடிய ஒரு மாபெரும் தியாகியை பற்றி நான் ஒரு காணொளி விட்டேன். அதனுடைய எதிர்வினையாக அந்த தலைவர் அவர்கள் மீண்டும் என்னுடைய வாதத்தை எதிர்கொள்ள முடியாமல் மீண்டும் சிறுபிள்ளைத்தனமாக இந்த அணில் குஞ்சுகளை வச்சு திருப்பி அந்த ஒரு என்ன சொல்ற ஒரு தலைவருக்கான பண்பு, அதான் அந்த குவாலிட்டி என்பார்கள். எதுவுமே கருத்தியல் ரீதியான விவாதங்கள் என்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல். அதை முன்னெடுக்காம திருப்பியும் வந்து, ஏன்னா எப்பவுமே அவங்க அந்த குறுகிய வட்டத்திலே சிந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதுனால, சரி அவர் ஒரு வயதின் காரணமாக நான் ஒரு காணொளி மூலம் அவரிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தேன். நான் எதுவுமே வந்து அந்த நான் பேசின காணொலியில எந்த ஒரு வார்த்தையிலுமே மிகப்படுத்தியோ இல்லை அதிகப்படுத்தியோ இல்லை ஒரு தவறான சொற்களை உச்சரித்தோ நான் சொல்லலை. நீங்க இதை செய்தீர்கள், நாங்கள் இதை செய்தோம் என்று சொன்னேன். இதற்கு பதிலளிக்க ஒரு திராணி இல்லாமல் கோழைத்தனமாக திருப்பி இந்த அணில் குஞ்சுகளை வைத்து என்னை பற்றி ரொம்ப தவறுதலாக நாங்கள் வந்து சீட்டிங் செய்தோம், எங்கள் தாத்தா அப்படி என் மீது இவ்வளவு வழக்கு. ஏங்க என் மேல 5000 வழக்கு இருக்கட்டுங்க, அது என்னுடைய சொந்த பிரச்சனை. ஒரு வழக்கை நாங்கள் வந்து ஒருவர் எங்களுடன் வரவு செலவு பண்ணும் பொழுது அவர்கள் மீது நாங்கள் வழக்கு போட்டிருப்போம், அதை நான் தரட்டுமா? அவர்கள் என் மீது வழக்கு போடுவாங்க. ஏங்க அது என்னுடைய பிரச்சனை. ஏன்னா இது நாங்கள் பண்றது ஒரு வரவு செலவுகளான விஷயம். இதுல எங்களுக்கு ஒரு விஷயம் வந்து வழக்கு வருதுன்னா அவங்க மேல நாங்கள் வழக்கு தொடுத்துருப்போம். இது நீதிமன்றம், நாங்கள் தவறு செய்தால் சட்டத்துக்கு உட்பட்டு அந்த நீதிமன்றம் எங்களை தண்டிக்கட்டும், அந்த தண்டனை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். நீங்க நீதி அரசரோ நீதிபதிகளோ கிடையாது. சரி, அது போகட்டும். நீங்களும் உங்களுடைய தகப்பனார் மற்றும் உங்களுடைய குடும்பத்தினர் ஏன் தண்டிக்கப்பட்டீர்கள்? நீங்கள் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி தானே, அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? எதுக்காண்டி தண்டிக்கப்படுறீங்க? சிறுவைகுண்டத்துல நம்மளுடைய முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை, அவர் இளைஞர்களின் அந்த படுகொலையில தான் உங்களையும் உங்களுடைய தகப்பனார் மற்றும் உங்களுடைய குடும்பத்தினர் வந்து சேர்க்கப்படுறாங்க. சரி, அதன் அடிப்படையில தான் நீங்க வந்து அந்த 10 ஆண்டுகள் சிறை கழித்து விட்டு வெளியே வருகிறீர்கள். அதனடுத்து நீங்க என்ன பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து இந்த 10 ஆண்டுகள் ஒரு சமூகத்தையே நீங்க ஏமாத்திருக்கீங்க. ஒட்டுமொத்த இந்த தேவரினத்தையே நீங்க ஏமாத்திருக்கீங்க. எப்படி ஏமாத்திருக்கீங்க தெரியுமா? அந்த 10 ஆண்டு கழித்து நீங்க வெளியே வரும் பொழுது நீங்க செய்த காரியம் என்ன? நான் இல்லை, நான் பிற சமூகத்தினுடைய தலைவர் கொலை வழக்கில் தான் நான் தண்டனை பெற்று வந்தேன், நான் வறுமையில் இருக்கிறேன், என்னை காப்பாற்றுங்கள், கல்யாண வீட்டுக்கு வர வேண்டும் என்றால் எனக்கு ரூபா அனுப்புங்கள், இல்லை கோட்டை அனுப்புங்கள், புல் அனுப்புங்கள் என்று அடுக்கடுக்காக இந்த மக்களை படிப்படியாக ஏமாற்றி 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 இன்று உங்களுக்கு பேராசை பேரு இன்பத்தோடு மன மகிழ்ச்சியோடு தன்னை மன்னர் போல தன்னை நினைத்து கொண்டு இருக்கவர்களெல்லாம், அதாவது எல்லாருடைய பாரம்பரியமும் இந்த இனத்துல எல்லாருக்கும் தெரியும். நீங்க சொல்றீங்கல்ல சேதுராம பாண்டியன் என்னையும் வந்து தரக்குறைவாக நேற்று முகநூலில் பதிவிட்டீங்கல்ல, உங்களுக்கு நான் எங்களுடைய வரலாறு ஒன்று சொல்றேன் கேளுங்க. சேதுராம பாண்டியன் என்னுடைய தாத்தா வந்து 7 என்னுடைய தாத்தாமார்கள், ஆட்சிமார்கள் எங்களுக்கு 5 பேர். நாரக்கிணத்துல எங்களுடைய வீடு தான் கார வீடு. கார வீடுன்னா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. கார வீடுன்னா அந்த ஊர்ல பெரிய பங்களா எங்க ஊர் தான் நாரகணத்துல. நாரகணத்துல வந்து எங்களை எல்லாருமே கார வீட்டுக்காரங்க தான் கூப்பிடுவாங்க. இது என்னுடைய தாய் வழி சொந்தம். என்னுடைய தகப்பு வழி சொந்தத்தை சொல்லட்டுமா? பாம்பே வல்லநாட்டு வேலுத்தேவர். அவர் வந்து 40 ஆண்டுகள் முன்பே மராட்டிய மண்ணில ஆண்டவர். பாம்பே வல்லநாட்டுல நாங்க எப்படி வாழ்ந்தோம் வல்லநாட்டுல போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்படி குடும்பத்தை சார்ந்தவங்க? அந்த தண்டனை பெற்ற பிறகு இங்க வந்த நீங்க வெளியில் வந்த பிறகு நாம் இனத்தவர்களிடம் ஒவ்வொரு ஒப்பந்தக்காரர்கள் ஒவ்வொரு தொழிலதிபர்களிடம் சென்று எனக்கு பணம் தாருங்கள், நான் கஷ்டப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன், நான் தியாகி போல சித்தரித்து ஹோட்டல் சவுந்தரா வைத்து, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கரெக்டா ஒரு 10-15 ஆண்டுகள் முன்பு திருநெல்வேலியில் வாழக்கூடிய தொழிலதிபர்கள் அனைவரும் பணம் திரட்டி முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு 25 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதை வைத்துட்டு அந்த 25 ரூபா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய இனத்தினுடைய தொழிலதிபர்களுடைய கடைகள்ல, ஏன்னா இவர் சண்டை, அந்த சிறுவை தலைவர் இருக்கார, சண்டை இழுக்கிறதே நம்ம இனத்தவர்கள்ட்ட தான், வேற யார்ட்டையும் சண்டை இழுக்க மாட்டார். இப்போ எங்களை வந்து நீங்க நேற்று குறிப்பிட்டீங்கல்ல சேதுராம பாண்டியன் சீட்டிங், நான் சீட்டிங், அந்த சேதுராம பாண்டியன் காலை பிடித்து பிச்சை எடுக்க என் வீட்டுக்கு வந்து நீங்களா? சரி தாத்தாவை விடுங்க, என்கிட்ட எத்தனை லட்சம் நீங்க வாங்கியிருப்பீங்க? உங்க மனசாட்சிக்கு தெரிய வேண்டாம், தெரிய வேண்டாம். உங்களுக்கு நாங்கள் குற்றம் சாட்டுறதே இவ்வளவு கோபம் வருதே, அப்ப கொடுத்த எங்களை நீங்க எதுக்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்? அந்த வேகத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க இங்க பாருங்க, நீங்க உங்களுடைய அரசியல் பயணம் கொள்கை பயணம் என்பது வேறு, எங்களுடைய அரசியல் பயணம் கொள்கை பயணம் என்பது வேறு. நாங்கள் அரிசி கடத்தவில்லை. உங்கள் கூட உதவியாளராக இருக்கார்ல, 6 மாதத்துக்கு முன்பு ஓடி ஒளிஞ்சார்ல, அவர் பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் சொல்ற அளவுக்கு அவரெல்லாம் பெரிய தாய் கிடையாது. ஏன்னா அவர் தான் போட்டு எல்லா உங்களை அரசியல் ரீதியான அப்ரூவலான வேலையை அவரே பண்ணிடுவார், கவலைப்படாதீங்க. புலிக்கொடி ஏங்க நீங்க சொன்னீங்கல்ல, அந்த புலிக்கொடியை வைத்திருக்கக்கூடிய எங்களுக்கு தான் அந்த தேவர் சிலை வேண்டும் என்று. புலிக்கொடியை கெட்டின வாகனம் போன வாரம் முன்னீர்பள்ளம் ஸ்டேஷன், மேலப்பாளையம் முன்னீர்பள்ளம் ஸ்டேஷன்ல பண்டல் பண்டலாக டன் கணக்கில் வந்து கார்ல வந்து கணேஷ் கோயிலை பிடிக்கிறாங்க. கருங்குளத்தை சேர்ந்த சுந்தர் என்ற ஒரு சகோதரரை கைது பண்றாங்க. அவர் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொறுப்பாளர். ஃபார்வர்ட் பிளாக்கு தலைமையில் உள்ள நிர்வாகிகளுக்கும் ஸ்டேட் கமிட்டி மெம்பர்களும் இந்த வேலையில ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த புலிக்கொடியானது கோவில்பட்டிக்கு இங்கிட்டு முழுக்க முழுக்க புலிக்கொடி கட்டி செல்கின்ற வாகனத்தில் அனைத்திலுமே வந்து ஒரு தவறுதலான ஒரு விஷயம் நடக்கிறது போல கேள்விப்படுகிறோம். அது உறுதிப்படுத்தப்படலை, கேள்விப்படுகிறோம். இதை வந்து காவல்துறை வந்து இதை நீங்க கண்காணிக்கணும். ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று தம்பி முத்துராஜ்னு ஒரு தம்பி வந்து எனக்கு வந்து மன அழுத்தம் ஏற்பட்டுட்டு அவருக்கு வந்து எந்த மாவட்டம்னே தெரியல அப்படின்னு தம்பிக்கு ஒன்று சொல்லிடுறோம்ப்பா. நேற்று தான் நீங்கள் வந்தீங்க, நேற்று தான் தம்பியுடைய ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி வந்து ஒரு யாருடைய தூண்டுதல் பேரில் நீங்கள் ரொம்ப அழகாக உட்காந்து அப்படி நக்கலாக பேசுறது வைக்கிறதுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தம்பியினுடைய நீங்கள் சொல்லுங்கள், நான் வேணா வாரேன்னு சொன்னீங்களா? ஏன் தம்பி என்னுடைய தம்பி மாதிரி நீங்கள், உங்களை எல்லாம் பகடக்காயாக வைக்கிறாங்க பாருங்க, நீங்கள் எல்லாரும் மன அழுத்தத்துக்கு போயிறாங்க. ஏன்னா அவரு எல்லாத்தையும் மெண்டலாக்கிட்டு அவர் தலைவராகவே எப்போதும் இருப்பார். அவரை சுற்றி உள்ள சிறுவை தலைவரை சுற்றி உள்ள என்னுடைய ஆறு உயிர் இனத்தவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சிறிய அறிவுரை, நீங்க வந்து இந்த முகநூல்ல ஒரு தவறுதலான பதிவீடு போடுறதுனால நான் வெக்கம்பட்டு தலை குனிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா நான் மக்களுடைய அரிசி கடத்தலை, எந்த ஒப்பந்தக்கார வீட்லையும் போய் நான் பிச்சை எடுக்கலை, யாருக்கிட்டையும் டொனேஷன் வாங்கலை. மொத்தத்தில் இந்த இனத்தை நம்பி இனத்துக்காரங்களுடைய பணத்தை வைத்து என் உடம்பை வளர்க்கவில்லை. அதனால் நான் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய தனிநபர் வர சொன்னா எனக்கு 5000 வழக்குகள் இருக்கும். எனக்கு அது என்னுடைய சொந்த பிரச்சனை. நாங்கள் பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை வேண்டுமானால் சட்ட ரீதியாகவும் சந்திக்க தயார், கருத்தியல் ரீதியாகவும் சந்திக்க நான் தயாராக உள்ளேன். இல்லை வாங்க நம்ம ஒரு கருத்தியலான ஒரு விவாதம் பசுமுள்ள வைப்போம். நீங்க என்னென்ன பண்ணீங்க, நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லுங்க. இந்த இனத்துல மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த தேவரினத்தில் ஒருவனிடம் 10 ரூபாய் வாங்கி நான் சாப்பிடுவேன் என்றால் அன்று நான் என் உயிர் போய்ந்து விடும் என்பதை நான் அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, தாத்தா சேதுராம பாண்டியனை பத்தி இவ்வளவு தவறுதலான ஒரு சித்தரிப்போட இவ்வளவு விஷயம் பண்றீங்களே, வெக்கப்படுங்க. ஏன்னா நீங்க தண்டனை பெற்று லீவுக்கு வந்தோன்னா உங்களுடைய வாகனம் எங்க வரும் தெரியுமா? சேதுராம பாண்டியன். நீங்க சொன்னீங்கல்ல, நேற்று முகநூல்ல போட்டீங்கல்ல, அந்த சேதுராம பாண்டியனுடைய காலை தேடி வரும். ஏனென்று சொன்னால் கெட்டு கெட்டாக எங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கும் என்பதை நான் கர்வமாக சொல்வேன் இந்த நேரத்தில். மீண்டும் நீங்கள் என்ன முகநூல் விளையாட்டு விளையாண்டாலும் சரி, சட்ட ரீதியான விஷயங்கள் எதுனாலும் சரி, சந்திப்போம். நான் தயாராக உள்ளேன். நான் விவாதிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். கருத்தியல் ரீதியான மோதலாக இருந்தாலும் சரி, இந்த தாத்தா பேரன் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி இந்த தேவரினத்துக்கு ஒன்றை மீண்டும் நான் எச்சரிக்கிறேன். இவரை போன்ற போலி முகங்களான தலைவர்களை நம்பி என் ஆர்வி சகோதரர்கள் ஏமாற வேண்டாம் என்று திருப்பி திருப்பி சொல்லுகிறேன். அணில் குஞ்சுகளுக்கு நான் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முகநூலில் தவறுதலாக பதிவிட்டதனால் நான் மன அழுத்தத்துக்கு போவேன் என்று உங்களுடைய சிறுவை தலைவர் தவறான கணக்கு போடுகிறார். நான் எப்போதுமே என்னுடைய கருத்தில் ரீதியான மோதல் தலைவர்கள்ட்ட தான் இருக்கும், அணில் குஞ்சுகள்கிட்ட இருக்காது. நன்றி, வணக்கம்.